ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம்.
திருமேனி ஏன் சகப்பா இருக்குன்னு விசாரித்தார். ஏன்னா அவ கண்ணு சகப்பா இருக்கும் இல்லையோ, செவந்த கண்களால பார்த்து பார்த்து பிராட்டியனுடைய திருமேனி சவந்து படுத்தான். பகவானுடைய திருமேனி ஏன் கருப்பா இருக்குன்னா அவ கண்ணு தானும் எப்படி சேவை சாதிக்கிறாள் பிராட்டி, தானு கருப்பான கண்ணு இல்லையோ, அந்த கருத்த கண்ணால பார்த்து பார்த்து பெருமானுடைய திருமேனி கருப்பா படுதான். இப்ப ரெண்டு பேர்ல எதை காரணமா சொல்றது? கண்கள் காரணமா திருமேனி சிவந்து கருத்ததா, இல்ல திருமேனி காரணமா கண்கள் சிவந்து கருத்ததானா? கண்கள் சிவந்து பெரியவாய் ஆழ்வார் தெரிவித்தார். பகவானுடைய கண்ணு ராமஹா ரக்தாந்த லோச்சனஹா, சிவந்த கண்கள், கோபத்தாலே சிவந்த கண், அந்த கண்ணால பார்க்கப்பட்டு பார்க்கப்பட்டு ஹிரண்ய வர்ணாம், பொன்னான நிறத்தை உடையவளாம் பெரிய பிராட்டியார். அதை தெரிவித்தார் ஹிரண்ய வர்ணாம். அடுத்து சொன்னார் ஹிரண்யம்னா பொண்ணு, வர்ணம் வர்ணம்னா அக்ஷரம், வர்ணம்னா எழுத்துன்னு சொல்லலாம். சீக்ஷாயாம் வர்ண சிக்ஷா முதல்ல ஆரம்பிச்சார் பராசர பட்டர். சீக்ஷா, வியாக்கரணம், சந்தகா, நிருத்தம், ஜோதிஷம், கல்பம், இந்த ஆறு அங்கங்களை பத்தி சொல்ல வந்தவர் முத முதல்ல சீக்ஷாயாம் வர்ண சிக்ஷா, வர்ணம் வர்ணம்னா அக்ஷரம்னார். இப்ப ஹிரண்ய வர்ணாம்னு இருக்கும் இல்லையோ, பொன்மயமான அக்ஷரம் ஒன்னொன்னுத்துக்குள்ளும் இருப்பவள் பெரிய பிராட்டியார். அக்ஷரங்கள் எழுத்துக்குள்ளே இருப்பவளாம் தான். அர்த்தம் என்னன்னா, ஆர் பேசினாலும் ஆர் அக்ஷரத்தை உச்சரித்தாலும் என்ன பேசினாலும் அந்த அக்ஷரத்துக்குள்ள இருப்பவள் தாயார் தான். இப்ப நாம நாவெடுத்து பேசுறோம்னா சில பேர் என்ன சொல்லுவா, சாமி வாக்குல சரஸ்வதி தாண்டவம் ஆடுறதுன்னுவா. எந்த சரஸ்வதியும் இவ வாக்கெல்லாம் தாண்டவம் ஆடுறது இல்லை. இருக்கிறதுங்கிறது பெரிய பிராட்டியார் ஸ்ரீதேவி நாச்சியார் உள்ள இருந்தா தான் இவன் மேல பேசவே போறான். அவளுக்கே பேச்சழகு மதுரா மதுரா லாபா, இவனுக்கு பேச்சழக கொடுக்கிறாள் ஹிரண்யவர்ணாம். இவன் வாயெடுத்து பேசுறான்னா அக்ஷர ராசி, அந்த அக்ஷர ராசிக்குள்ள பிராட்டி தான் இருக்க வேண்டாமா? அந்த வைபவத்தை அவரிடத்துல ஒப்புவித்திருக்கிறான் பகவான். நீ பாத்துக்கேன், பெருமாளிடத்துல எல்லா சக்தியும் உண்டு. ஆனா என்ன பண்ணுவார்னா ஒத்தொத்தர் இடத்துல ஒன்னொன்னு கொடுத்து வச்சிருவார். சிறந்த நிர்வாக இயக்குனர்னா அவர் தான். அவராட்ட வேற யாரையும் கண்டுபிடிக்க முடியாது. நாம தன்னிடத்துல எத்தையுமே வச்சுக்க மாட்டான். எதை சேர்த்து தெரியுமா, இந்த சம்சாரி ஒன்னொன்னு பண்றானே அதை பண்றதுக்கு நான் காரணம் இல்லைன்னு விலக்கி விடுவான். எல்லாம் உன் கர்மாதீனம் தான். நான் என்ன சொல்றதுக்கு இருக்கு, இப்போ உன்னை படைச்சாயிடுத்து, உனக்கு கொடுத்தாயிடுத்து, வீடு வாசல் கொடுத்துட்டேன், பத்னி புத்திராதிகளை கொடுத்துட்டேன், ஞானத்தை கொடுத்துட்டேன், சக்தியை கொடுத்தேன், உன் வழி இனிமே நீ தான் பாத்துக்கணுமே தவிர நான் என்ன பண்ணணும்னு ஒதுங்குறாப்புல இருக்கும். ஆனா உண்மை என்ன தெரியுமா, எத்தையும் நம்மால பண்ணிடவே முடியாது. பகவான் எப்படித்தான் நடத்துகிறான்னா எல்லாத்தையும் தன் கீழ் கீழே வச்சுப்பான். ஆனா சொல்ற பேர் தன்னால எதுவும் இல்லைன்னு வாங்கிடுவான். ரொம்ப தெரிஞ்சவனா இருந்தா எல்லாம் அதாலேன்னுவன்.
கொஞ்சம் தெரிஞ்சவனா இருந்தா அவனாலேயா நம்மாலேயான்னு கேட்டு இருப்பான். தெரியாதவனா இருந்தா நம்மாலேன்னு சொல்லிட்டு இருப்போம். இதுதான் பெருமாளுக்கு நமக்கு எப்படி தானே ஆட்டி வைக்கிறான் பகவான்னா, இன்னும் தெரிஞ்சுக்கலே நாம பண்றோம்னு சொல்லிட்டு இருப்பான். கொஞ்சமா தெரிஞ்சுட்டான் நாம அவரான்னு விசாரம் பண்ணிட்டு இருப்போம். நன்னா தெரிஞ்சுட்டான் பண்றதுக்கு ஒண்ணுமே இல்லைன்னு தெரிஞ்சு விடுவான். ஆனா ஒண்ணுமே இல்லைன்னா பண்றதை இவனால நிறுத்திவிட முடியாது. செய்யும் தொழில் அத்தனையும் செஞ்சுதான் ஆகணும். ஆனா பகவத் அனுகிரகத்தாலே செய்கிறான் ஜீவாத்மா. அதுல முக்கியமா என்ன பண்ணிட்டான்னா, இந்த நாச்சியாரிடத்தே ஒரு முக்கியமான விஷயத்தை கொடுத்துட்டான். உலகத்திலே ஞானத்தை கொடுக்க, பேச்சு வன்மையை கொடுக்க, அக்ஷரத்தை கொடுக்க, சப்தத்தை கொடுக்க, நீ பாத்துக்கோ என்ன அவளிடத்திலே சொல்லியிருக்கிறான் பகவான். அதைத்தான் ஹிரண்யமர்ணாம்னு தெரிவித்தார். இங்கே பால்மொழியாய் என்ன ஆழ்வார் பாசுரம். இன்னொன்னு சொன்னோம்னா தனிச்சிறையில் விளப்புற்ற கிளிமொழியாள் ஆழ்வார் பாசுரம். தனிச்சிறையில் விளப்புற்ற கிளிமொழியாள் ஆழு சீதையை பத்தி தெரிவிக்கிறார் ஆழ்வார். தனிச்சிறையில தான் போயிருந்தாலும் இல்லையா ராவண பவனத்திலே கிளிமொழி பேச்சின் அழகு சீதைக்கே உண்டானது. பேச்சழகு அவளுக்கு இருக்கிற ஆச்சரியம் இல்லை, அவ அனுகிரகத்தால நமக்கும் பேச்சழக கொடுக்கிறாள். அர்த்தம் என்னன்னா, ஸ்திரீ பேசுகிறா போலே புருஷன் பேச மாட்டான். அதனாலதான் பெருமாள் கவலையே பட வேண்டாம், நாம எதுக்கு இந்த தலைவேதனை நம்ம கிட்ட வச்சுக்கணும், அவளே பேசட்டும், தெரிஞ்சு அவ பேசட்டும்ங்கிறதுக்காக கொடுத்துட்டானா. அப்படி ஸ்திரீ பேசுறாப்புல புருஷன் பேச மாட்டானா? சீத்தை பேசியிருக்கிற இடம் ரொம்ப குறைச்சலான இடங்கள். ஆனா ராமன் பேசுறது எத்தனையோ பேசியிருப்பான். இருந்தாலும் நறுக்கு தெரித்தாப்புல பேசுறதுங்கிறது சீதைக்கே உண்டான தனிச்சிறப்பு. ஒண்ணு வேண்டாமே, ஆண்டாள் முப்பதே பாசுரம் பாடியிருக்கார். சிரமப்பட்டு இந்த நம்மாழ்வாரும் திருமங்கை ஆழ்வாரும் ஆயிரம் ஆயிரமா பாடினான். இவன் ஆயிரம் ஆயிரமா பாடியும் பிரயோஜனம் இல்ல. ஆண்டாள் முப்பதே பாசுரத்தை சாதிக்க வந்ததை சாதித்தாள். இன்னைக்கும் தெரிவிப்பார்கள் பூர்வர்கள். இருபத்தஞ்சாவது பாசுரத்துல என்ன தெரிவித்தார்? வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்து. வருத்தம் தீர வேண்டும், மகிழ வேண்டும். ரெண்டு வார்த்தை. இந்த ரெண்டு வார்த்தையில என்ன வச்சிருக்கா? அனிஷ்ட நிவிருத்தி, இஷ்ட பிராப்தி என்ன ரெண்டு விஷயம் அந்த ரெண்டு வார்த்தைகள் உண்டு. வருத்தம் தீர்தல், அனிஷ்ட நிவிருத்தி, மகிழ்தல், இஷ்ட பிராப்தி. நம்ம அனிஷ்டம் தொலையறத பத்தி ஆண்டாள் தெரிவிக்கிறார், இஷ்டம் நிறைவேறுவதை பத்தி ஆண்டாள் தெரிவிக்கிறார். இந்த ரெண்டும் அந்த ரெண்டு சொல்லுல இருக்கு. இத திருமங்கை ஆழ்வாரும் பாடினார், இத நம்மாழ்வாரும் பாடினார். திருமங்கை ஆழ்வார் என்ன பாடினார் தெரியுமா? இப்பால் கைவலையும் மேகலையும் காணேன் கண்டேன் கனமகர குழையிரண்டு நான்கு தோளும். இப்பால் கைவளை மேகலையை நான் பார்க்கல. கைவளை மேகலைன்னா ஐஸ்வர்யம் கைவல்யம்னு அர்த்தம். ஐஸ்வர்யமும் என் கண்ணில் உடலே போடுது இப்போ, கைவல்யமே என் கண்ணில் படல போடுறது இப்போ. கண்டேன் கனமகர குழையிரண்டு நான்கு தோளும், பகவானத்தான் சேவிச்சுட்டேன் திருமங்கை ஆழ்வார் தெரிவித்தார். ஆ, எதை பார்க்கலன்னு சொன்னார்? ஐஸ்வர்ய கைவல்யம் கண்ணில் படனேன்னு விட்டார். எது பட்டுதுன்னார்? பகவத் அனுபவம் கண்ணில் பட்டதுன்னார். ஆ, எதை தள்ளணுமோ அது கண்ணில் படலேன்னு சொல்லிக்கிறார், எதை பத்தணமோ அது கண்ணில் பட்டுதுன்னு சொல்லிக்கிறார். இது அவர் சொன்னது. அதே போல நம்மாழ்வார் சாதித்தார், தெரிவரிய அளவில்லா சித்தின்பம் ஒழிந்தேன். இந்த சித்தின்பமான ஐஸ்வர்ய கைவல்யங்களை தொலைச்சுட்டேன், இனி பகவத் அனுபவம் தான். இது நம்மாழ்வாருடைய பாசுரம். இந்த ரெண்டு பேர் பாசுரத்தை பார்த்தா எதை தொலைச்சமோ அதை நன்னா விவரிச்சு சொல்லியிருக்கா.
இந்த ஐஸ்வர்யம் கைவல்யம் இது ரெண்டையும் சொத்தாள் இல்லையோ, இது சொன்னதுக்கு எவ்வளவு பரிஷ்காரம்னு பார்க்கணும். கைவளையும் காணேன் மேகலையும் காணேன், இதெல்லாம் பார்க்கலே பார்க்கலேன்னு திருமங்கையாழ்வாருடைய பாசுரம். நம்மாழ்வாரும் அதே போல பாடினார். ஆனா ஆண்டாள் என்ன தெரிவித்தார்? வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்து. வருத்தம் தீர்தல் மகிழ்தல். ஏன் ஐஸ்வர்ய கைவல்யங்களை தொலைச்சேன்னு ஆண்டாள் சொல்லலைன்னா அது கண்ணுல பட்டாலன்னு அவ பாட. திருமங்கை ஆழ்வாருக்கு நம்மாழ்வாருக்கும் அது கண்ணுல பட்டுது பாடினார்கள். ஆண்டாள் அது கண்ணுல படவே இல்லை, ஒரே வார்த்தையோட முடிச்சுட்டா. கண்ணுல பட்டு தொலைக்கிறது அழகா, படாமலே தொலைக்கிறது அழகா. பட்டிருக்கலாம் ஆண்டாளுக்கும், ஆனா பாசுரத்துல தேடி பார்த்தால் ஒரு நாளும் கிடைக்காது. பாசுரம் என்ன தெரிவிக்கிறது? வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்து. இப்படி பேச்சு வன்மை இருக்கிறபடியாலே, பேச்சு வன்மையை கொடுக்கிறபடியாலதான் இந்த ஸ்ரீதேவி நாச்சியாருக்கு வைபவமாம் ஹிரண்ய வர்ணாம். அக்ஷரத்தை தானும் உள்ளடக்கி வைத்திருக்கிறாள். பேச்சு தெரிவிக்கிறது சாஸ்திரம். நிகிதா சர்வபூதேஷு ரணே பிருங்க வதூரிவ ஜனயந்தி பரம்நாதம் தைல தாராவத் அச்சுதம். நான் தைல தாரைய போலே ஒலி எழுப்புகிறேன். என்னன்னு ஒலி? நிகிதா சர்வபூதேஷு எல்லா பூதராசிகளுக்குள்ளும் இருந்து ரணேன பிருங்கவதூரிவ, பிருங்கம் பிருங்கம்ங்கிற தேனி வண்டு இருக்கும் இல்லையோ, அந்த வண்டு ஒலி எழுப்புமா போலே அக்ஷரங்கள் அத்தனுடைய ஒலியும் நான் தான் எழுப்புகிறேன் என்று சாதிக்கிறாளாம் பிராட்டி. அது ஒரு அர்த்தம். இன்னொன்னு தெரிவித்தார், கிரண்ய வர்ணாம் வரணம் வரணம்ங்கிறதை நான்கு வர்ணங்களை உருவாக்குபவள்னு வச்சுக்கலாம். கிரண்ய வர்ணம்னா பிராமண கஷத்திரிய வைசிய சூத்திரர்கள், அத போல வர்ணங்களை உருவாக்குபவள்னு வச்சுக்கலாம். அல்லது வர்ணம் வர்ணம்னா வர்ணம்ங்கிற நிறங்கள் இருக்கும் இல்லையோ, அந்த நிறத்தையே உலகத்திலே பெரிய பிராட்டியார் தான் உருவாக்குபவள்னு வச்சுக்கலாம். ஆக நிறத்தாலும் அழகாலும் பிராபியத்வாலும் பிராபகத்துவத்தாலும் பெரிய விலை மதிப்பாலும் அவளை ஹிரண்யவர்ணாம்னு கொண்டாடுகிறார். சாதனமாகவும் சாத்தியமாகவும் இருப்பவள். கடைசியா தெரிவிக்கிறார், திருகணீயமான வர்ணகாரண பூதம். வர்ணங்கள் எல்லாவற்றுக்கும் நான் தான் காரணபூதை. வாக்கியம் அழகா தெரிவிக்கிறார். மூலம் ஆதாரம் ஆரம்பிய த்விஷட்காந்தம் உபேயுஷி உதித அநேக சாஹசிர சூரிய வன்ஹீந்து சந்நிபா சக்கரவத் புனராதாராத் சாந்தா பாக்கியாத மத்தியமா வர்ணானாம் ஜனனி பூத்வா போக்யானு பராத்னௌமி கௌரிவ. நான் எந்த இடத்துல இருக்கேன்னா வயிற்றின் அப்படியே வாசிக்கிறேன், மூலாதார பிரதேசத்திலிருந்து இந்த கீழேர்ந்து பார்த்து வந்தோம்னா தலையில் பிரம்மரந்திர பிரதேசத்திலிருந்து பன்னிரண்டு விரட்கடை தூரம் தாண்டியுள்ள இந்த தலையில பிரம்மரந்திர பிரதேசம்னு இருக்கான், அதுல இருந்து பன்னெண்டு விரட்கடை தூரம் தாண்டியுள்ள அந்த இடத்திலேருந்து இந்த இடம் வரைக்கும் நானே படர்ந்திருந்து இவன் பேச்சுக்கெல்லாம் நான் காரணமாக இருக்கிறேன். ஆக வர்ணங்களுக்கெல்லாம் தான் ஆதாரமாக காரணமாக இருக்கிறாளாம் பெரிய பிராட்டியார். அதனால வர்ணத்தை பத்தி தெரிவித்தது கிரண்யவர்ணாம். ஆக கிரண்மயமான வர்ணமுடையவள், அந்த பெருமானுக்கு தகுந்த வர்ணமுடையவள். ஒரு அர்த்தம் தெரிவித்தார். கிரண்ய வர்ணம்னா வர்ணம்னா அக்ஷரம்னு வச்சுட்டோம்னா அக்ஷரங்களுக்கெல்லாம் ஆதாரமாக இருப்பவள். இல்ல கிரண்யம் பொண்ணுன்னு சொன்னால என்ன தோணும்? பார்த்தா அழகு, பார்த்த உடனே நிறைய விலை மதிப்பு, அதை வச்சுட்டு மத்த எதையும் வாங்கலாம், அதையே போட்டு ஆனந்தப்படலாம். எல்லாமே பொண்ணுக்கு சொல்லலாம் இல்லையோ?
நாளுக்கு நாள் என்னை ஊக்குவித்து மேலும் மேலும் இறைப்பணியில் ஈடுபட வைக்கும் எல்லா சந்தாதாரர்களுக்கும் பார்வையாளருக்கும் என் சிறந்தார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு உங்களுக்காக தினமும் இறை பணியில் பாடுபடும் muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சிம்ப சன்மான் கரோகரா.